விருந்துக்கும் விம் ஒரு கரண்டி போதும். புதிய விம் ஒரு கரண்டியில் சிறப்பான சிக்கனம்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் பாரப்படுத்த வேண்டும் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம். இராணுவத்தினராக இருந்தாலும் தண்டனை நிச்சயம். பிரித்தானிய தடை குறித்து பொன்சேகா கருத்து. பிணை கைதியாக ரணில், ஐக்கிய தேசிய கட்சியை திட்டமிட்டு அளிக்கும் உறுப்பினர்கள். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலை சம்பவம், அடையாளம் காணப்பட்ட சந்தேக நபர். இலங்கையில் தேங்காய் பற்றாக்குறை, எச்சரிக்கும் தேங்காய் ஆராய்ச்சி நிறுவனம். ஈழத்தமிழர்கள் தொடர்பில் கரிசனை வெளியிட்ட விஜய், சட்டசபை தேர்தலை இலக்கு வைத்து கருத்து.
இனி விரிவான செய்திகள். இனப்படுகொலை, மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள், யுத்த குற்றங்களுக்காக இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு பாரப்படுத்தும் தீர்மானத்தை மனித உரிமை பேரவையில் பிரித்தானியா கொண்டு வர வேண்டும் என நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் பிரதமர் விஸ்வநாதன் ருத்ரகுமாரன் தெரிவித்துள்ளார். அத்துடன் பிரித்தானியா விதித்துள்ள தடையையும் அவர் வரவேற்றுள்ளார்.
ஆயுத மோதலின் போது தமிழர்களுக்கு எதிராக அவர்கள் இழைத்த குற்றங்களுக்காக இலங்கையின் பாதுகாப்பு அதிகாரிகள் சவேந்திர சில்வா, ஜெகத் ஜெயசூரிய, வசந்த கரன்னாகொட ஆகியோருக்கு எதிரான பிரித்தானிய தடைகளை நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் வரவேற்பதாக விஸ்வநாதன் ருத்ரகுமாரன் தெரிவித்துள்ளார். இந்த தடைகளுக்கு முன்னர் கனடா, அமெரிக்கா ஆகியவை அரசியல் தலைவர்கள், இராணுவ தளபதிகள் ஆகியோருக்கு எதிராக அறிவித்த தடைகளும் இலங்கை அரசாங்கம் தமிழர்களுக்கு எதிராக பாரிய குற்றங்களை இழைத்தது என்பதை வெளிப்படுத்தியுள்ளதாக அவர் கூறினார். ஐக்கிய ராச்சியம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் தொடர்ந்தும் தனது தலைமைத்துவத்தை வெளிப்படுத்த வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். அத்துடன் சர்வதேச குற்றங்களுக்கான பொறுப்புக்கூறலை உறுதி செய்வதற்காக தொடர்ச்சியாக பரப்புரைகளில் ஈடுபட்ட ஐக்கிய ராச்சியத்தின் புலம்பெயர் ஈழத் தமிழர்கள் பிரித்தானியாவின் குடிசார் சமூகத்தினரையும் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் பிரதமர் விஸ்வநாதன் ருத்ரகுமாரன் பாராட்டியுள்ளார்.
மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டிருந்தால் இராணுவத்தினராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும் என ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா வலியுறுத்தியுள்ளார். இலங்கையின் முன்னாள் இராணுவ தளபதிகள் உள்ளிட்ட நால்வருக்கு எதிராக பிரித்தானியா விதித்துள்ள பயண தடை குறித்து ஊடகங்களிடம் கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
ஜெகத் ஜெயசூரிய, வசந்த கரன்னாகொட ஆகியோர் போர்க்களத்தில் முன்வரிசையில் நின்று போரிட்டவர்கள் அல்லர், பின்வரிசையில் நின்றவர்கள். போராட்டத்தின் பின்வரிசையில் ஏதேனும் தவறுகள் நிகழ்ந்திருந்தால் அதனை விசாரிக்க வேண்டும். நான் இராணுவ தளபதியாக இருந்த காலத்திலேயே ஜெகத் ஜெயசூரியவுக்கு எதிராக விசாரணைகளை ஆரம்பித்திருந்தேன். நான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த காலத்தில் இவர்களில் இருவரை பற்றி நாடாளுமன்றத்தின் உள்ளேயும் விமர்சித்துள்ளேன். அதேபோன்றே போர்க்களத்தின் முன்னரங்கில் நின்று போரிட்ட சவேந்திர சில்வா எதுவித தவறும் செய்யவில்லை என்று உறுதிப்பட என்னால் கூற முடியும். மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டவர்கள் இராணுவத்தினராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும். அதில் மாற்று கருத்திற்கு இடமில்லை.
குற்றவாளிகள் என தீர்ப்பு வழங்கப்பட்ட விடுதலை புலிகள் இயக்க உறுப்பினர்களை அரசியல் கைதிகள் என தெரிவித்து அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என வேண்டுகோள் விடுப்பது நியாயமற்றது என முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் அலி ஜப்ரி தெரிவித்துள்ளார்.
யுத்தம் இரண்டாயிரத்தி ஒன்பதில் முடிவிற்கு வந்ததும் இலங்கையர்கள் கூட்டாக நிம்மதி பெருமூச்சினை வெளியிட்டனர். யுத்தம் முடிவிற்கு வந்ததால் நன்மை அடைந்தவர்களில் தமிழ் மக்களும் உள்ளனர். வன்முறை இயக்கத்திடமிருந்து விடுதலை செய்யப்பட்ட அவர்களின் தேசிய வாழ்க்கையில் மீண்டும் இணைப்பதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. இன்று தமிழர்கள் இன்று சமூக பொருளாதார அடித்தளத்தின் ஒரு பகுதியாக உள்ளதுடன் இலங்கையின் அரசியலமைப்பின் கீழான சமமான பாதுகாப்பிற்கு உரித்துடையவர்களாக காணப்படுகின்றனர். விடுதலை புலிகள் இறுதி நிமிடங்களிலும் தங்களை மனித கேடயங்களாக பயன்படுத்திய நிலையில் உண்மையான பாதுகாப்பு எங்கிருக்கின்றது என்பது அவர்களுக்கு தெரிந்திருந்தது. இலங்கை நல்லிணக்க பாதையை தேர்ந்தெடுத்தது. சரணடைந்த பன்னிரண்டாயிரத்து நூற்று தொன்னூற்று ஏழு விடுதலை புலிகள் இயக்க உறுப்பினர்களுக்கு எதிராக நாங்கள் வழக்கு தாக்கல் செய்யவில்லை. அதற்கு பதிலாக நாங்கள் அவர்களுக்கு புனர்வாழ்வு அளித்தோம். அவர்களுக்கு இரண்டாவது வாய்ப்பை அளித்தோம். அவர்களை சமூகத்தில் இணைத்தோம். மத்திய வங்கி குண்டுவெடிப்பிற்கு காரணமானவர்கள் உட்பட்ட இருபத்தி ஏழு விடுதலை புலிகள் இயக்க உறுப்பினர்களுக்கு புது மன்னிப்பு வழங்கப்பட்டது. நம்பிக்கை வளர்ப்பதற்காக இதனை செய்தோம். எங்கள் நாட்டை விடுவித்தவர்களுக்கு தண்டனை விதிக்கும் அதேவேளை குற்றவாளிகள் என தீர்ப்பு வழங்கப்பட்ட விடுதலை புலிகள் இயக்க உறுப்பினர்களை அரசியல் கைதிகள் என தெரிவித்து அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என வேண்டுகோள் விடுப்பது நியாயமற்றது மாத்திரமல்ல, இது மிகவும் ஒழுக்கக்கேடானது. அனைத்து இலங்கையர்களினதும் துன்பங்களை புறக்கணிக்கின்ற அமைதியை மீட்டெடுப்பதற்காக புரியப்பட்ட தியாகங்களை குறைமதிப்பிற்கு உட்படுத்துகின்ற செயல்.
ஐக்கிய தேசிய கட்சியை அந்த கட்சியில் உள்ள இரண்டு உறுப்பினர்கள் திட்டமிட்டு அளிப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த இரண்டு உறுப்பினர்களும் வேண்டுமென்றே கட்சியை சீர்குலைப்பதாக அவர் கூறியுள்ளார்.
ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவை பிணை கைதியாக பிடித்து வைத்து குறித்த இரண்டு நபர்களும் தங்கள் நடவடிக்கைகளை தொடர்வதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க கூறினார். தற்போது நாடாளுமன்றத்தில் ஐக்கிய தேசிய கட்சியின் திட்டங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரே உறுப்பினர் தான் தான் என்றும், இருப்பினும் தாங்கள் முக்கியமற்றவர்கள் என்பதை அவர்கள் காட்டியுள்ளனர் எனவும் அவர் தெரிவித்தார். கட்சி கூட்டங்கள் குறித்து தங்களுக்கு தெரிவிக்காமல் அவர்கள் தங்களுக்கு மாற்றாந்தாய் அணுகுமுறையுடன் நடப்பதாகவும் ரவி கருணாநாயக்க குற்றம் சுமத்தியுள்ளார். அந்த நபர்கள் கட்சித் தலைவர் பதவி அல்லது பொதுச் செயலாளர் பதவிக்காக மட்டுமே போராடுபவர்கள் என்று குற்றம் சாட்டிய நாடாளுமன்ற உறுப்பினர் கட்சி உறுப்பினர்களுடன் இணைந்து பணியாற்ற வேண்டும் எனவும் கோரினார்.
யாரோ ஒருவரால் திட்டமிடப்பட்ட சதித்திட்டத்தின் ஒரு பகுதியாக அவர்கள் இருக்கின்றார்களா என்ற சந்தேகம் காணப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். அத்துடன் தான் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து கொண்டுள்ளதாக அவர்கள் போலியான பரப்புரைகளை முன்னெடுப்பதாகவும் அவர் கூறினார்.
இலங்கையில் போராட்டங்களை முன்னெடுக்க முடியாதா என அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் முன்னாள் அழைப்பாளர் வசந்த முதலிகே கேள்வி எழுப்பியுள்ளார். போராட்டம் நடத்துவது பற்றி தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு சொல்ல தேவையில்லை என்றும் தற்போதைய ஆட்சியாளர்கள் பல சந்தர்ப்பங்களில் போராட்டம் நடத்தியுள்ளனர் என்றும் வசந்த முதலிகே கூறியுள்ளார்.
Sri Lanka சுகாதார அமைச்சிற்கு முன்னால் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்த சுகாதார பட்டதாரிகள் மற்றும் பல்கலைக்கழக மாணவர்கள் மீது காவல்துறையினர் நடத்திய தாக்குதலில் ஐந்து பேர் காயமடைந்துள்ளதாக அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் முன்னாள் அழைப்பாளர் வசந்த முதலிகே தெரிவித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது பல்கலைக்கழகங்களுக்கு இடையேயான ஒருங்கிணைப்பாளர் உட்பட இருபத்தி ஏழு மாணவர்கள் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சுகாதார பட்டதாரிகள் மற்றும் மாணவர்கள் பலர் கோரிக்கைகளின் அடிப்படையில் முந்தைய அரசாங்கத்துடனும் தற்போதைய அரசாங்கத்துடனும் கலந்துரையாடல்களை நடத்தினர். அரசாங்கங்கள் தீர்வுகளை வழங்காமல் தாமதப்படுத்தியதன் காரணமாக சுகாதார அமைச்சிற்கு முன்னால் உள்ள பகுதியில் இந்த ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றதாக வசந்த் முதலிகே சுட்டிக்காட்டினார். இந்த சம்பவம் இலங்கையில் ஆர்ப்பாட்டங்களை நடத்த முடியாதா என்ற பிரச்சனையை எழுப்புவதாக அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் முன்னாள் ஒருங்கிணைப்பாளர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மற்றும் தமிழ் மக்கள் கூட்டணி உள்ளிட்ட கட்சிகளின் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகள் இன்று Sri Lanka உச்ச நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன.
அத்தாட்சிப்படுத்தப்பட்ட பிறப்பு சான்றிதழ் சமர்ப்பிக்கப்படவில்லை என்று யாழ் தேர்தல் அத்தாட்சி அலுவலர்களால் வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்ட ஒன்பது வழக்குகளும், அதே காரணங்களுக்காக கிளிநொச்சி மாவட்டத்தில் நிராகரிக்கப்பட்ட வழக்குமாக பத்து வழக்குகளும், மன்னார் மாவட்டத்திலே மாந்தை பிரதேச சபைக்கான மனுக்கள் நிராகரிக்கப்பட்ட வழக்கு உட்பட்ட பதினோரு வழக்கோடு சேர்த்து வேறு காரணங்களுக்காகவும் நிராகரிக்கப்பட்ட இருபதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. வழக்கில் மூத்த சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் தலைமையில் சட்டத்தரணிகள் முன்னிலையாக இருந்தனர். இதன்போது சட்டமா அதிபர் தலைமையில் முன்னிலையாக இருந்த சட்டத்தரணியை வழக்கு தாக்கல் செய்த சட்டத்தரணிகளோடும் தேர்தல் ஆணையகத்தின் முடிவெடுக்கக்கூடியவர்களோடும் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை ஆக்கப்பூர்வமான கலந்துரையாடலை நடத்தி சுமூகமான முறையில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயங்களை நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிக்குமாறும் நீதிமன்றம் பணித்துள்ளது. அந்த முடிவிற்கு பின்னர் ஏப்ரல் மாதம் முதலாம் தேதி இந்த வழக்குகள் மீளவும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்றும் நீதிமன்றம் அறிவித்துள்ளது. இதேவேளை தமிழ் மக்கள் கூட்டணியின் வேட்புமனு நிராகரிக்கப்பட்டமை தொடர்பில் தேர்தல் திணைக்கள சட்டத்தரணிகளுடன் கலந்துரையாடுமாறு உச்சநீதிமன்றம் மனுதாரர்களின் சட்டத்தரணிகளுக்கு கட்டளையிட்டுள்ளது.
இலங்கை தமிழரசு கட்சிக்கு மட்டும் வாக்களிக்குமாறு உற்றார் உறவினர்களுக்கு வலியுறுத்த வேண்டும் என திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கதிரவேலு சண்முகம் குகதாசன் கோரியுள்ளார். தமிழ் மக்களின் பலத்தை இந்த தேர்தலில் வெளிப்படுத்த வேண்டும் எனவும் அவர் கோரியுள்ளார்.
இலங்கை தமிழரசு கட்சியின் உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர்களை அறிமுகம் செய்யும் நிகழ்வு திருகோணமலை மூதூர் பகுதியில் உள்ள ரால்குழி மற்றும் குச்சவெளி பிரதேசத்தில் உள்ள கும்புருப்பட்டி, நாவற்சோலை ஆகிய பகுதிகளில் இடம்பெற்றன. தமிழரசு கட்சியின் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் தலைமையில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றது. நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக விரிவாக ஆராயப்பட்டதுடன் பிரதேச அபிவிருத்தி தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டன.
இந்த ஊருக்குள்ள வேற ஒரு தரம் வரக்கூடாது. என்னுடைய ஊர் தெரியாது, அந்த ஊருக்குள்ள தமிழ் கட்சியை தவிர வேற ஒரு தரம் போட்டி போட இல்லை, வேற ஒரு தரம் நிற்கப்பட மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அப்படித்தான் ஜாயா நகர்லேயும் இருக்க வேணும். ஜாயா நகர்ல தம்பி என்ன பேர் அவருக்கு? நிஜாந்தனை தவிர மற்ற ஒரு தரம் இங்கே போட்டி போடலான்னு வாராக்களெல்லாம் நீங்கள் வாசலில் வச்சு திருப்பி விடணும். அப்படி செய்தால் தான் நாங்கள் ஜாயா நகருக்கு அல்லது நாட்குழிக்கு ஒரு உறுப்பினரை தெரிவு செய்து கொள்ள முடியும். நாங்கள் அயராமல் உழைக்க வேண்டும். இந்த தேர்தலில் வெற்றி பெறணும்னா கடுமையான உழைப்பு. அந்த தம்பி தனியாக உழைக்கல, அது இங்கே இருக்கிற அனைவர்களும் நான் தான் தேர்தல் இருக்கிறேன்னு நினைச்சு கொண்டு செயல்படணும். உங்களோட உற்றார் உறவினர் நண்பர்கள் தான் இந்த மா இந்த வட்டாரத்தில் இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல மற்ற வட்டாரங்களிலேயும் உங்களோட உற்றார் உறவினர் இருப்பார்கள். அங்கெல்லாம் யார் யார் போட்டி போடுகிறார் என்பதை அறிந்து அவர்களுக்கும் வாக்களிக்குமாறு நீங்கள் தூண்ட வேணும். நாங்கள் முயற்சி பண்ணினால் நாளை நமதே எங்க அமையும். ஆனபடியால் நீங்கள் அனைவரும் ஒரு மனதோட பல பல கட்சிகளுக்கு பிரிஞ்சு ஒரு தரம் ஒன்றும் செய்ய முடியாமல் போயிடும். ஒரே பெரும்பான்மையாக தமிழ் மக்களுடைய ஆதரவை பெற்ற கட்சி தமிழரசு கட்சி என்பதை நீங்கள் அறிவீர்கள். எனவே ஒட்டுமொத்தமாக அந்த கட்சிக்கு வாக்களிப்பதன் மூலம் யாயா நகருக்கு ஒரு உறுப்பினரையும் மட்டுமன்றி மற்ற ஐந்து வட்டாரங்களுக்கும் உறுப்பினரை தெரிவு செய்வதோடு இரண்டு மூன்று விகிதாசார உறுப்பினரையும் தெரிவு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது மூதூரில்.
அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பெண் மருத்துவரை பாலியல் வன்கொடுமை செய்த முக்கிய சந்தேக நபரை பாதிக்கப்பட்ட பெண் அடையாளம் காட்டியுள்ளார்.
அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பணிபுரியும் பெண் மருத்துவர் கடந்த பத்தாம் திகதி கத்திமுனையில் அச்சுறுத்தப்பட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக முன்னாள் ராணுவ வீரர் உள்ளிட்ட மூவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் பிரதான சந்தேக நபரை அடையாளம் காணும் வகையிலாக அனுராதபுரம் தலைமை நீதவான் அலுவலகத்தில் இன்று அடையாள அணிவகுப்பு நடைபெற்றது. அனுராதபுரம் தலைமை நீதவான் நாளக சஞ்சீவ ஜெயசூரிய முன்னிலையில் நடைபெற்ற அடையாள அணிவகுப்பின் போது பாதிக்கப்பட்ட மருத்துவர் சந்தேக நபரை அடையாளம் காட்டியுள்ளார்.
இலங்கையில் எதிர்வரும் ஆண்டில் தேங்காய் பற்றாக்குறை ஏற்படக்கூடும் என்று தேங்காய் ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதன்படி எதிர்வரும் ஆண்டு சுமார் நூறு மில்லியன் தேங்காய்கள் பற்றாக்குறை ஏற்படக்கூடும் என்று அந்த அமைப்பு மதிப்பிட்டுள்ளது.
இலங்கையில் ஆண்டுதோறும் சுமார் மூவாயிரம் மில்லியன் தேங்காய் தேவைப்படும் நிலையில் தேங்காய் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்காக இருநூறு மில்லியன் தேங்காய்களுக்கு சமனான தேங்காய் பால், தேங்காய் துருவல் ஆகியவற்றை மறு ஏற்றுமதிக்காக மூன்று பிரிவுகளின் கீழ் இறக்குமதி செய்ய அனுமதிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இந்த ஆண்டு ஜனவரி மாதத்தில் நாட்டில் தேங்காய் உற்பத்தி முப்பத்தி இரண்டு தசம் மூன்று வீதம் கணிசமாக குறைந்து நூற்று அறுபத்தி ஏழு தசம் எட்டு மில்லியன் தேங்காய்களாக குறைவட்டது.
ஈழத்தமிழர்களின் இனப்பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் ஐக்கிய நாடுகள் சபை மூலம் பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் பொதுச்சபை குழு கூட்டம் கட்சித் தலைவர் விஜய் தலைமையில் நடைபெற்றது. உறுதிமொழியோடு ஆரம்பமாகிய கூட்டத்தில் மொத்தம் பதினேழு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதில் இலங்கை தமிழர்கள் சுதந்திரமாக தங்கள் நாட்டிலேயே வாழ்வதற்கும் அவர்களின் உரிமைகளை பெறுவதற்கும் நிரந்தர தீர்வு காண ஐநா சபை மூலம் பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என சர்வதேச சமூகத்திடம் கோருவதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அத்துடன் தமிழக கடற்றொழிலாளர்கள் போராட்டத்திற்கு ஆதரவு வழங்குவதுடன் அவர்களின் பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு எட்டப்பட வேண்டும் எனவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. கடந்த நாற்பது ஆண்டுகளில் எண்ணூறுக்கும் அதிகமான தமிழக கடற்றொழிலாளர்கள் Sri Lanka கடற்படையினரால் கொல்லப்பட்டுள்ளதாகவும் குஜராத் மற்றும் இதர மாநில கடற்றொழிலாளர்களைப் போன்று ஒன்றிய அரசின் பிரதமர் தமிழக மீனவர்களையும் சமமாக கருதி பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் உரையாற்றிய விஜய், இதுவரை தமிழகம் காணாத ஒரு தேர்தலை அடுத்த ஆண்டில் தமிழகம் காணப்போகின்றது என்றும் இரண்டே இரண்டே பேருக்கு இடையில் தான் போட்டி நிலவுகின்றது என்றும் கூறினார். தமிழக வெற்றிக் கழகத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இடையிலேயே போட்டி நிலவுவதாகவும் சுட்டிக்காட்டினார். பாஜக ஆட்சியை பாசிச ஆட்சி என்று சொல்லும் தமிழக முதல்வர் தானும் பாசிச ஆட்சியை மேற்கொள்வதாகவும் தெரிவித்தார். தமிழகத்தில் தமிழக வெற்றிக் கழகம் ஆட்சி அமைத்தும் பெண்கள் பாதுகாப்பை நூறு சதவீதம் உறுதி செய்வோம் என்றும் சட்ட ஒழுங்கு சிறப்பாக கடைபிடிக்கப்படும் என்றும் கூறினார்.
மியன்மாரில் ஏழு தசம் ஏழு ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்ட நிலையில் பலர் உயிரிழந்திருக்கலாம் என அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. நிலநடுக்கம் காரணமாக கட்டிடங்கள் சேதமடைந்துள்ள நிலையில் நிலநடுக்கத்தின் தாக்கம் அயல் நாடான தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கில் உணரப்பட்டுள்ளது.
மியான்மரின் சாகிங் நகரிலிருந்து வடமேற்கே இந்த நிலநடுக்கம் மையம் கொண்டிருந்ததாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனால் மியான்மரின் ஆறு நகரங்களில் அவசரகால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மியான்மரில் ஏற்பட்ட சேதங்களை மதிப்பிடும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பல இடங்களில் மின்சாரம் மற்றும் தொலைத்தொடர்பு வசதிகள் துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. மியான்மரில் ஏற்பட்ட நிலநடுக்கம் தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கிலும் உணரப்பட்ட நிலையில் அங்கு முப்பது மாடி கட்டடம் இடிந்து வீழ்ந்ததில் நாற்பத்தி மூன்று கட்டுமான தொழிலாளர்கள் காணாமல் போயுள்ளதாக தாய்லாந்து அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் பாரப்படுத்த வேண்டும். நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம். இராணுவத்தினராக இருந்தாலும் தண்டனை நிச்சயம். பிரித்தானிய தடை குறித்து பொன்சேகா கருத்து.
பிணை கைதியாக ரணில், ஐக்கிய தேசிய கட்சியை திட்டமிட்டு அளிக்கும் உறுப்பினர்கள். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலை சம்பவம், அடையாளம் காணப்பட்ட சந்தேக நபர். இலங்கையில் தேங்காய் பற்றாக்குறை, எச்சரிக்கும் தேங்காய் ஆராய்ச்சி நிறுவனம். ஈழத்தமிழர்கள் தொடர்பில் கரிசனை வெளியிட்ட விஜய், சட்டசபை தேர்தலை இலக்கு வைத்து கருத்து.
இத்துடன் ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.